வேடர்கள் இருண்ட உடம்பு, திரண்ட உடம்பு, இருட்டா இருப்பாங்களாம். அங்க எல்லாம் போனா நான் சிவப்பா இருப்பேன், அப்படி ஒரு இருட்டு உடம்பு, திரண்ட உடம்பு, அச்சமும் கிடையாது, அருளும் கிடையாது, யாருக்கு அன்பு காட்டுறதும் கிடையாது. அது பாறை, அதுலதான் கண்ணப்பருங்கிற அன்பு ஊற்றெடுக்க போகுது பாருங்க. அச்சமும் கிடையாது, அருளும் கிடையாது, எல்லாம் தோல் உடை. வேக வைத்த ஊனை எடுத்து தேன்ல ஊத்தி சாப்பிடுவாங்களாம். ஊனை எடுத்து வேக வைக்கிறது மாம்சத்தை, அது பன்றியோ மாடோ தெரியாது, எடுத்து நல்லா வேக வச்சு அதுல தேன் விட்டு சாப்பிடுறது. அடி, உத, குத்து, கொல்லு, இந்த வார்த்தை தான் கேட்கும், நல்ல வார்த்தை கேட்காது. இந்த ஊர் எப்படி ஊர் பாருங்க, எப்படி கடுமையான ஊரு, அதுல இருந்து எப்படி ஒரு ஆள் வர போறாரு. அதுக்காகத்தான் இவ்வளவு கதைன்னு சொல்றார் சேக்கிழார். உடுக்கை, பம்பை, சிறுபறை எல்லா சத்தம் கேட்கும், அருவிகள் ஒலிக்கும். இப்படிப்பட்ட ஊர். ஒரு இயற்கை வர்ணனை, ஒரு 20 பாட்டு. அதுக்கப்புறம் அந்த ஊருக்கு தலைவன் நாகன், அவனுக்கு பேர், வேட்டுவர் குல தலைவன். வெற்றியால் தவமுன் செய்தான் ஆயினும் பிறப்பின் சார்பால் குற்றமே குணமாய் வாழ்வான். கண்ணப்ப நாயனார பிள்ளையா பெற்றெடுக்கிறதுக்கு அவன் எவ்வளவு தவம் பண்ணி இருக்கணும்.